Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். வரும் வாரங்கள் மே மந்தினுடைய லாஸ்ட் வீக் நம்ம இந்திய பங்குச்சந்தையில் nifty அண்ட் banknifty எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு அண்ட் செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். இது லாஸ்ட் வீக் நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அப்சைடில் வந்து அதனுடைய லைஃப் டைம் ஹைலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் வந்துட்டு இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது நல்ல ஒரு வாரம்னா நல்ல ஒரு அப்சைடான வாரம்னு வந்து சொல்லலாம் லாஸ்ட் வீக். இந்த வீக் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மே மந்தினுடைய கான்ட்ராக்ட் வந்து க்ளோசிங் வாரம். இந்த வீக்கு மோஸ்ட்லி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல வால்டிலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு அப், ஒரு டவுனு, திரும்ப ஒரு அப்பு, இல்லை திரும்ப ஒரு டவுன் வர்றதுக்கு. ஏன்னா market வந்து லைஃப் டைம் ஹையில் தான் வந்து இருக்குது. அது இல்லாமல் இந்த வீக் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷனுடைய ரிசல்ட் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பேஸ் பண்ணி இருக்கிறதுனால நம்ம மார்க்கெட்டினுடைய வால்டிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. திடீர்னு ஏற்றங்கள், திடீர்னு இறக்கங்கள், அந்த மாதிரியான சான்சஸும் இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டியினோட சாரி நிஃப்டியினுடைய சப்போர்ட் நம்ம எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. சப்போர்ட் ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு எட்நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. மேலே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி இருபது, இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தி மூணாயிரத்தி நூறு, இது வந்து ஒரு அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இப்போ மார்க்கெட்டினுடைய Levels, இப்போ market வந்து இருபத்தி மூணாயிரத்துக்கு மேலே அந்த லெவல்ஸ்க்கு மேலேயே இருக்குது. அதாவது இந்த லைன், அந்த ஹை, அதனுடைய ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹைக்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் திரும்ப வந்து மேலே அப்சைடு போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ண முடியாமல் market தடுமாறி கீழே இருக்குது அப்படின்னா கீழே வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா market வந்து ஒரு அப் அண்ட் டவுனாக வேரியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதனுடைய லைஃப் டைம் ஹையில் இருக்கிறதுனால கன்சாலிடேட்டிங் ட்ரேடிங்காக தான் இந்த இடத்துல வந்து மோஸ்ட்லி இருக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் டு இருபத்தி மூணாயிரம் அல்லது இருபத்தி ரெண்டு தொள்ளா இருபத்தி மூணாயிரத்துக்கு மேலே போச்சு அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஐம்பது பாயிண்ட் இந்த மாதிரி ஒரு ஒரு ரேஞ்சு பவுண்ட் மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ பையிங் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்துக்கு மேலே போனால் மட்டுமே பையிங்கு. இரு இந்த லெவல்ஸை உடச்சிது, அதாவது இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்துக்கு கீழே வந்தால் மட்டுமே செல்லிங்கு. இது மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய buy level and sell level. இப்போ அடுத்து நம்ம பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய fifteen minute chart. Bank Nifty அதனுடைய லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹையு. ஆனால் அந்த லைஃப் டைம் ஹை வந்து இன்னும் வந்து banknifty வந்து திரும்ப வந்து ரீச் பண்ணல. ஏன்னா banknifty ஹை வந்து பார்த்தாங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்த ரேஞ்ச் வரைக்கும் ஹை போயிருக்கு. ஹை போயிட்டு கீழே க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே ஃபார்ட்டி நைன் தௌசண்ட். இப்போ பேங்க் நிஃப்டியினுடைய சப்போர்ட் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அந்த அந்த லெவல்ஸை உடைச்சிது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து எங்கே அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து எங்கே எடுக்கும் அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு இரநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. நாற்பத்தி எட்டு எழுநூறு ஒன்று, நாற்பத்தெட்டு இரநூறு ஒன்று, இது ரெண்டுமே டவுன் சைடுக்கான லெவல்ஸு தான். இப்போ மேலே அப் சைடு போகும் அப்படிங்கிற பட்சத்தில் அதாவது ஃபார்ட்டி நைன் அபோவ், இது வந்து ஃபார்ட்டி நைன் அதாவது sorry forty nine forty nine one fifty வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த அப்சைடு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி நைன் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது ரெண்டுமே அப்சைடுக்கான லெவல்ஸு தான். இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே அதனுடைய லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சேம் அதே தான். அதாவது ஒரு ரேஞ்சு போர்டாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவிங்கில் இருக்கும். இப்போ ஃபார்ட்டி நைன் அபோவ் ஃபார்ட்டி நைனுக்கு மேலேயே market வந்து இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த லெவல்ஸ், இந்த க்ரீன் லைன் இருக்குது பாருங்கள், ஃபார்ட்டி நைன் ஹண்ட்ரட் இந்த லெவல்ஸ்க்கு மேலே போனால் நம்ம கோ டு லாங், திரும்ப வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்டை பிரேக் பண்ணி மார்க்கெட்டால் மேலே போக முடியல, market வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. market வந்து செல்லிங் வந்து எந்த லெவல்ஸில் வந்து கிராஸ் ஆகும் அப்படின்னு நம்ம செல்லிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா forty forty eight seven hundred இந்த லெவல்ஸுக்கு மேலே, இந்த லெவல்ஸுக்கு கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் go to short. Forty eight seven hundred கீழே வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஷார்ட் போகலாம். இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் நம்ம ஷார்ட் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அதே மாதிரி இங்கே forty nine forty sorry forty eight seven hundred நம்ம வந்து இந்த ரேஞ்சில் இருக்கும்போது ஃபார்ட்டி நைன் எயிட் ஹண்ட்ரடு இந்த ரேஞ்சில் இருக்கும்போது நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். இந்த லெவல்ஸ் உடச்சிது அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வந்து எக்ஸிட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஃபார்ட்டி நைனுக்கு மேலே போனால் மட்டுமே கோ டு லாங். ஃபார்ட்டி நைனுக்கு மேலே போனால் மட்டும் நம்ம லாங் எடுக்கிறது பெட்ரு. மோஸ்ட்லி இந்த வீக் வந்து பார்த்தோம் அப்படின்னா மே மந்தினுடைய எக்ஸ்பைரி வீக்குங்கனால மோஸ்ட்லி நம்ம இந்த வீக்கை பொறுத்த வரைக்குமே ஒரு கேர்ஃபுல்லாக trade பண்ணுறது better. Stop loss mostly stop loss வந்து கம்பல்சரி ப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர் தான். மார்க்கெட்டினுடைய வாலட்டிலிட்டியில் வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் ஹையாக வந்து எதிர்பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய Levels தான். இந்த லெவல்ஸ்லாம் நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.